கரங்களை குவிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
கல்வாரிக்கு போகலாம் வாரி. கல்வாரிக்கு போகலாம் வாரி. கல்வாரிக்கு போகலாம் வாரி. காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
அதே புனித வெள்ளி இன்று அதே சிலுவை பாதையை தியானிக்க திரளாக ஒன்று திரண்டிருக்கிறான். வானக பிதா தன் மகன் இயேசுவிடம், நீ போய் என் மக்களுக்கு வேண்டியதை செய்து முடிக்க உன் நேரத்தை கொடுத்து விட்டு வா என்று சொல்லவில்லை. எல்லாம் முடிந்து உன் உயிர்
இவர் கடவுளுடைய திருக்கோவிலை இடித்து அதை 3 நாளில் கட்டி எழுப்ப என்னால் முடியும் என்றார். இவர்கள் உனக்கு எதிராக கூறும் சான்றுக்கு மறுமொழி கூற மாட்டாயா? நீ கடவுளின் மகனாகிய மெசியாவா? வாழும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு சொல்லுமாறு உன்னிடம் கேட்கிறேன்.
நீரே சொல்லுகிறீர், மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வான மேகங்கள் மீது வருவதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள் என உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இவன் கடவுளை பழித்துரைத்தார். இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா? இதோ இப்பொழுது நீங்கள் பழிப்புரை கேட்டீர்களே, நீங்கள்
அன்பர்களே, யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லாரும் உங்கள் தவறை பார்க்கிறார்கள். குறைகளை பார்க்கும் உலகம் இது, தவறுகளையே சுட்டிக்காட்டும் உலகம் இது. இப்பேற்பட்ட உலகத்தில் நல்லது நடக்காது என்பது மட்டுமல்ல, நல்லதை நன்மையானதை தடுப்பதும் அதையே குற்றமாக பாவிப்பதுமான போக்கினை ஏற்படுத்துபவர்கள். இதுதான் யூத சமூகத்திலும் இயேசுவின் பொருட்டு நிகழ்ந்தது.
பாஸ்கா விழாவின் பொருட்டு நான் யாரை விடுதலை செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள்? பரபாவையா அல்லது மெசியா என்னும் இயேசுவையா?
பரபாவை, பரபாவை.
அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்?
சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும்.
இவன் செய்த குற்றம் என்ன?
சிலுவையில் அறையும்.
இவனது இரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை. நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும்.
மெசியாவா மெசியா, விழுந்து கிடக்கிறான் பார். இன்னும் கொஞ்சம் தூரம் தூக்கிச் செல்.
போ போ போ, போதும் அவனுக்கு பணிவிடை.
போதும் போதும், அவன் தூக்கட்டும், அவனிடம் கொடு.
எருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள். பச்சை மரத்துக்கே இவ்வாறு செய்கிறார்கள் என்றால் பட்ட மரத்துக்கு என்னதான் செய்ய மாட்டார்கள்? அம்மா, இவரே உன் மகன், இவரே உன் தாய். தாகமாயிருக்கிறது.
பாவம், என்ன செய்யலாம்? இதோ இங்கு ஒரு பாத்திரத்தில் புளித்த திராட்சரசம் இருக்கிறது.
எல்லாம் நிறைவேறிற்று.
என்ன பெத்த ராசா, என்னை விட்டு போயிட்டியா? நான் பெத்த மகராசா, என்ன தவிக்க விட்டு போயிட்டியா?
பூமி வெடித்ததோ, காற்றும் கடலும் தன் செயல்கள் இழந்ததோ.
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
முகம் குப்புற விழுந்து நம் அனைவரோடும் சேர்ந்து ஜெபிக்கிறார். இந்த நிகழ்வு கிறிஸ்துவின் மரணத்தால் வந்த துயரத்தையும் அவர்
நிறைவேறியது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர்.
நம்மால் முடியும். இக்கட்டான சூழ்நிலைக்கு கூட எதுவுமே நமக்கு சாதகமா இல்லை என்றாலும் பரவாயில்ல, யதார்த்தத்தை நாம் சந்திக்க முடியும். யதார்த்தத்தை நம்மால் மாற்றி அமைக்க முடியும்.
உன்னில் தன்னை தந்தாரே திருசிலுவை நாயகரே.
இந்த செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடிந்தது. அது ஃபாதருக்கு நான் நன்றி சொல்கிறேன். உடனே வாங்க ஃபாதர்னு சொல்லி ஏதாவது பண்ணுறீங்களா ஃபாதர்னா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் பேசாமல் இருக்க போகிறேன், நீங்களாம் பண்ணுங்க, நான் பங்கேற்கணுன்ட்டு.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.